இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் கிரகங்களும் நிறைய மாறுது, அதுவும் ஆன்மீக சார்ந்த நாட்களும் நிறைய வருது. அதனால் இந்த நவம்பர் மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நவம்பரில் கிரக மாற்றம் ஒன்று வலுவாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்துங்கிறத வந்து மாறுவதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரக மாற்றத்தால் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ கிரக மாற்றம் கிரக மாற்றம்னு சொல்கிறோம்ல, அப்படி என்ன கிரக மாற்றம் நடைபெறுது அப்படின்னு இப்போ பார்க்குறீங்கன்னா, கிரக மாற்றங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குதுன்னா சனி பகவான் தான் வந்து இப்போ வகர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வகர நிவர்த்தி ஆகக்கூடிய இந்த ஒரு பெரிய மாற்றம் தான் இந்த நவம்பர் மாதம் ஏற்பட இருக்கு. இதனால தான் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அந்த சனினால் மாறக்கூடிய தலையெழுத்தை தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சனினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சனியை பற்றி கண்டிப்பாக இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். சனி நீதி தவறாத நீதிமான். கடவுளையே ஆட்டி படைக்கிற அளவுக்கு சனிக்கிட்ட பவர் இருக்குது. அதனால தான் சனி பகவானுடைய பயிற்சினாவே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி பயிற்சியில் குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வரக்கூடிய பவர் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட சனி பயிற்சி இப்போ நவம்பர் மாதத்தில் வகர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சம்பவம் நடக்குது. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி பயிற்சி பலனை தெளிவாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி ஜோதிட சிறுவர் கணிக்கக்கூடிய கணிப்புகள் எப்படி நடக்குதோ அதுபோல் சனி பகவானுடைய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கணுங்கிறது விதி இருந்தால் நடக்கும்.
அது என்ன நடக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டால் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால தான் இந்த மாதம் என்ன சனினால் நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த மாதம் பிறந்த இன்னும் சில நாட்கள்லேயே வகர நிவர்த்தி ஆகிறாரு சனி. நேரடியாக சனி பயிற்சியானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. உங்கள் ராசிக்கு எந்த பர்சன்டேஜ் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனி வகர நிவர்த்தி பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வகர நிவர்த்தி பெற்று கரெக்டாக மீன ராசியில் சஞ்சரித்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிவிதமான வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாக போகுது. அந்த சூழ்நிலை உங்கள் ராசிக்கு எப்படி உருவாகுங்கிறத தான் பார்க்க போகிறோம். சனி பயிற்சி எப்போது நடந்தாலும் சரி, ஒரு சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட விஷயங்களில் சவால்களையும் சில ராசிகாரங்களுக்கு ராஜயோகத்தையும் வழங்கக்கூடிய தன்மை கொண்ட பயிற்சி. ஆக்சுவலி கடந்த சில மாதங்களாக மீன ராசியில வகரமாக சஞ்சரித்து வந்த சனி பகவான் இந்த மாதம் இன்னும் சில நாட்களில் வகர நிவர்த்தி பெற்று மீண்டும் நேரடியாக சஞ்சரிக்க இருக்கிறார். சனி வகர நிவர்த்தியுடைய இந்த பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனி வகர நிவர்த்தி பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட எல்லா ராசிக்கு கோடீஸ்வர யோகம் பெற மாதிரி அபரிமிதமான வருமானம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வகர நிவர்த்தி ஆகிறதுனால கோரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டம் என்று கூறப்படுது. புது வீடு புது காரு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போது உண்மையாலுமே இந்த என்ஜாய்மெண்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து பலன்களாக சொல்கிறேன். என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போதான் பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்தில் இன்னும் நிறைய கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்படுது. இது சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். ஸோ நவம்பர் மாதம் விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்களால் கிடைக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வகரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க.
மேலும் இதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி விலகிறாரு. ஸோ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு பகவான் வக்ரகதி நவம்பர் பதினொன்றாம் தேதி அடைகிறார். ஸோ குரு வக்ரகதி அடைகிறாரு, சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதில் வந்து சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. இதில் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளுடைய தாக்கத்தையுமே வந்து ஏற்படுத்தும். இதன் மூலம் தான் உங்கள் விருச்சிக ராசிக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு ராசியின் அதிபதி செவ்வாய் ராசியிலே குரு பார்வையால் இருப்பதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ராசி அதிபதி பலமாவதால் கெட்ட எண்ணங்கள், தொடர்புகள் அனைத்தும் விலகும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வலிமை அடைவீர்கள். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கும். கடன் அடைப்பதற்கு நல்ல வருமானம் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குரு பார்வை இருப்பதால் நல்ல யோகம் உண்டாகும். பத்தாம் அதிபதியான சூரியன் ராசிக்குள் வருவதால் தொழில் ஒன்றாக வளரும். சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகம் ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த இருள்கள் வந்து நீங்கும். ஆக்சுவலி அடுத்த கட்டத்துக்கு யாரையும் எதிர்பார்க்காம அடுத்த விஷயத்தை நோக்கி ஓடுவீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் பணவரவு, பொருளாதாரம் அனைத்திலும் நன்மை அடைவீங்க. மூணு நாளுக்கு உடையவராக இருப்பதால் முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சனி நன்றாக இல்லையெனில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஒரு முறைக்கு இருமுறைக்கு முயற்சிகளை போடுவது நல்லது. ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டிலேயே புதனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தோடு அமர்ந்திருக்கிறார். ஸோ வெளிநாடு வெளியூரில் பெண் அமையோ. வெளியூர்களுக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பணவரவு அற்புதமாக இருக்கும். குரு உச்சமாக இருந்தாலும் பதினோராம் தேதிக்கு மேல் வக்ரகதி ஆகிறார். வக்ரகதி ஆனாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. பொருளாதாரம், குடும்பத்தின் தேவை, குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் வக்ர பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுது.
ஆக்சுவலி புதன் எட்டு பதினொன்றாவது அதிபதியாகி பன்னெண்டில் இருப்பதால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், நல்ல சம்பாத்தியம் உண்டாகும், நல்ல வருமானம் கிடைக்கும். நிறைய விரயங்களும் உண்டாகும் என்பதால் அவற்றை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். கெட்டவை அனைத்தும் உங்களை விட்டு விலகும். குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.